அல்லாஹ் அழைத்தால் பதிலளிப்பான். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன். அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள்ல ஒன்று அல்லாஹ் கரீப், அல்லாஹ் நெருக்கமானவன். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். அழைப்பவர் அழைத்தால், யார் அழைத்தால்னு நான் சொல்றேன் பின்னாடி, ஆனால் அழைப்பவர் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன். ஃபலஸ்தஜீபு லி வல்யுமினூ பி. அவர்கள் என்னை அழைக்கட்டும், என் மீதே முழுமையான நம்பிக்கை கொண்டு என்னை சார்ந்திருக்கட்டும், என்னையே அழைக்கட்டும், நான் தான் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பவன். அலம் தர அன்னல்லாஹ், வசனத்தை நல்ல மனசுல வச்சுக்கோ. அலம் தர அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்த். வானங்கள் பூமியில் நடக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வுடைய அறிவில் உள்ளது. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடியது, நடந்தது, முன்னால் நடந்தது, பின்னால் நடக்க இருப்பது, உங்களுடைய கடைசி நிமிடத்தில் உங்களுடைய கண் மூடும் வரையில் உள்ள எல்லா செயலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அலம் யஅலம் அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்த். அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் அறிந்தவன். மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் தாலிக் வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானு. நீங்கள் 3 பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் 4 பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எந்த எண்ணிக்கையில் உங்களோடு யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் அல்லாஹ் இருக்கிறான். யாரோட அல்லாஹ் இருப்பான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என் நேசனை புறக்கணிப்பாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்வேன். அவர் யார்? என்னை ஃபர்தான வணக்க வழிபாடுகளை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அதோடு சேர்த்து உபரியான வணக்க வழிபாடுகளையும் செய்து கொண்டே இருப்பார். நான் அவரை நேசிக்கும் வரை, நான் அவரை நேசிக்கும் வரை, என் நேசத்திற்காக அதை செய்து கொண்டே இருப்பார். நான் அவரை நேசிக்கும் வரை. நான் அவரை நேசித்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன், அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவன் நடக்கக்கூடிய காலாகிறேன், அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவன் விரிக்கக்கூடிய கரமாகிறேன், அல்லாஹ் பாதுகாக்கிறான். வ இதா சஅலனி, அவர் கேட்டால் லஉத்தியன்ன. யார் கேட்டால்? அவன் கேட்டால். ஃபலஸ்தஜீபு லி, நபியே என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால், அந்த அடியார்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவர்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். லஉத்தியன்னஹு வ இன் இஸ்தஆதனி, பாதுகாப்பை தேடினால் லஉஈதன்னஹு, அவரை நான் பாதுகாப்பேன். சுப்ஹானல்லாஹ்.